இஸ்ரவேலர்கள் மோசேயுடன் எகிப்திலிருந்து தப்பிய பிறகு, கடவுள் அவர்களுக்கு 10 கட்டளைகளைக் கொடுத்தார். மேலும் கடவுளை சந்திக்கும் இடமான சந்திப்பு கூடாரத்தை கட்டும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். யாத்திரையாகமம் புத்தகத்தின் முடிவில் கடவுளின் கட்டளையின்படி இஸ்ரவேலர்கள் சந்திப்பு கூடாரத்தை கட்டிய கதை உள்ளது. அந்த நேரத்தில் ஒரு மேகம் சந்திப்பு கூடாரத்தை மூடியது. கடவுளின் மகிமை கூடாரத்தை நிரப்பியது. சந்திப்பு கூடாரத்தை மூடியிருந்த மேகம் அதன் மேல் எழும்பியபோது இஸ்ரவேலர்கள் அந்த மேகத்தை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இறுதியாக கடவுளுக்கான பயணம், கானான் தேசத்திற்கான பயணம் தொடங்கியது. மேகங்கள் நடுவே நகரும்போது மாலையில் சந்திப்பு கூடாரத்தின் மேல் மேகத் தூண்களுக்கு இடையே ஒரு நெருப்புத் தூண் காணப்பட்டது. மேகத்தூண் நின்றபோது இஸ்ரவேலர்கள் சந்திப்பு கூடாரத்தின் மையத்தில் இருந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி நியமிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்றனர். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடிகளை உயர்த்தி கூடாரம் போட்டார்கள். இருப்பினும் இஸ்ரவேலர்கள் ஒரு கூடாரத்தை அமைப்பதை விட முக்கியமானதாக நினைத்தார்கள். வனாந்தரத்திலிருந்து விரைவாக தப்பிக்க, ஏனென்றால் அவர்கள் கூடிய விரைவில் கானான் தேசத்திற்குள் நுழைய விரும்பியிருக்கலாம். ஆனால் அது அவர்களின் வழியில் செல்லவில்லை. அவர்கள் எப்பொழுது தொடங்குவது, எப்பொழுது நிறுத்துவது, எங்கு தங்களுடைய கூடாரங்களை போடுவது என்று மேகம் முடிவு செய்தது. மேகம் நின்றால் இஸ்ரவேலர்களும் நிறுத்த வேண்டும். இஸ்ரவேலர்கள் நாள் முழுவதும் அல்லது ஒரு மாதத்திற்கு அப்படியே இருப்பார்கள். மோசே அல்லது வனாந்தரத்தின் பாதைக்கு நன்கு அறிந்த ஒருவரைக் காட்டிலும் மேகங்கள் மூலம் கடவுள் ஏன் இஸ்ரவேலை வழிநடத்தினார்? அனைவரும் முதலில் மேகத்தூணை பார்த்தபோது, ஆஹா, அது அற்புதம் என்றார்கள். அவன் அல்லது அவள் ஆச்சரியப்பட்டிருக்க வேண்டும். இருப்பினும் இதை பழக்கப்படுத்திய மக்கள் புகார் மற்றும் அதிருப்தி அடைய தொடங்குவதற்கு நீண்ட காலமில்லை. மேகத்தின் வழிகாட்டுதலை பின்பற்றும் போது இஸ்ரவேலர்கள் விரும்பும் போது நகர முடியவில்லை மற்றும் அவர்கள் தங்க விரும்பும் இடத்தில் தங்க முடியவில்லை. மேகம் அவர்களை வழிநடத்தும் அதிசயத்தை அவர்கள் அனுபவித்தாலும் அவர்கள் புகார்களால் நிறைந்திருந்தார்கள். மோசேயோ அல்லது மற்றவர்களோ அவர்களை வழிநடத்தியிருந்தால் அவர்களை பின்தொடர்ந்து கானான் தேசத்திற்கு சென்றிருக்க முடியுமா?
இஸ்ரவேலர்களின் புகார்கள் இருந்தபோதிலும் கடவுள் இறுதி வரை அவர்களுடன் இருந்தார். பகலில் மேகங்களுடன் இரவில் நெருப்புடனும் அவர்களை வழிநடத்தினார். அவர் அவர்களுக்கு அன்றாட உணவான மன்னாவை கொடுத்தார். இறுதியில் அவர்களை வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அழைத்துச் சென்றார். எல்லோரும் நாம் நடக்கும் விசுவாச பாதை கானான் தேசத்தை நோக்கி இஸ்ரவேலர்கள் மேற்கொண்ட வனாந்திர பாதையை போன்றது. இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் அனுபவித்ததைப் போலவே அது ஏன் இவ்வளவு கடினமாக இருந்தது? ஏன் இவ்வளவு அமைதியின்மை? அல்லது இந்த கடினமான காரியங்கள் ஏன் தொடர்ந்து நடக்கின்றன? எனினும் மேகங்களாலும் நெருப்பாலும் நம்மை வழிநடத்திய கடவுள் இன்று தேவாலயம் மற்றும் கடவுளுடைய வார்த்தையின் மூலம் நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். திருச்சபை என்றழைக்கப்படும் சமூகமும் வார்த்தையும் நம்முடன் இருக்கும்போது இந்த உலகத்தின் வனாந்திரம் போன்ற பாதையை நாம் பாதுகாப்பாக கடந்து செல்ல முடியும். கடவுள் வாக்குறுதி அளித்த இடத்தை நாம் இறுதியில் அடைய முடியும்.